வணக்கம் காமதேனு நேயர்களுக்கு இனிய வணக்கம், வாழ்த்துகள். பட்ஜெட் ஒரு பறவை பார்வை, அது பற்றியும் பார்த்துட்ருக்கோம். இதற்கு முன்னே நம்ம இந்த நிதி ஆண்டு பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இந்தியாவில் ஏப்ரல் 1 தொடங்கி மார்ச் 31 வரைக்கும் இருக்குது. அது அப்படியே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஜனவரி 1 தொடங்கி டிசம்பர் 31 வரைக்கும் கேலண்டர் ஆண்டை ஒட்டியே நிதி ஆண்டும் இருக்க முடியும் அப்படின்னு பல நாடுகள் அப்படி இருக்குது. இந்தியாவில் அப்படியே இருக்க வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து தொடங்கி பல பேர் சொல்லியிருக்கிறார்கள். இந்திய அரசும் அதை கொள்கைகளால் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. இது விரைவில் நடைமுறைக்கு வந்தால் நல்லது என்று விரிவாக நம்முடைய ஹிந்து தமிழ் நாளிதழிலே கட்டுரை எழுதியிருக்கிறோம். வாய்ப்பு கிடைக்கும் போது பாருங்கள். கடந்த 2-3 ஆண்டுக்கு முன்பாக அந்த கட்டுரை வந்தது. சரி, இதுக்கப்புறம் பட்ஜெட்டுக்குள்ளே போயிடுவோம். இப்போது சமர்ப்பிக்கப்படக்கூடிய இந்த பட்ஜெட் இருக்கு இல்லைங்களா, பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு வணக்கத்துக்குரிய நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்கள் சமர்ப்பிக்கக்கூடிய இந்த பட்ஜெட்டுங்கிறது ஒரு குறுகிய கால பட்ஜெட்டு. ஏன்னா இன்னும் 2-3 மாதங்களில் பொது தேர்தல் நடைபெற வேண்டும். பொது தேர்தலுக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்து அதுதான் அதுக்கப்புறம் அடுத்த ஆண்டுக்கான முழு நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்க முடியும். சரி, இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ஏன் நிதிநிலை ஆண்டு பற்றி பேசணும், ஏன் நம்ம நிதியாண்டு பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு காரணம் இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நிதி ஆண்டு ஏப்ரல் 1 தான் தொடங்குது, சரிங்களா? அப்போது சென்ற ஆண்டுக்கான பட்ஜெட்டை, அதாவது நிதிநிலை அறிக்கை நாடாளுமன்றத்தில் ஏற்கனவே தாக்கல் செய்து அங்கீகாரம் பெற்றுவிட்டது, ஒப்புதல் பெற்றுவிட்டது. அப்போது இந்த ஆண்டு மார்ச் 31 வரைக்குமான வரவு செலவு கணக்குகளை ஏற்கனவே நாடாளுமன்றம் விவாதித்து அதற்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது, முடிஞ்சு போச்சு. ஆனால் அடுத்தது ஏப்ரல் 1லேருந்து அரசாங்கத்துக்கு ஏதாவது செலவு செய்ய வேண்டியிருக்குன்னு வச்சுக்கோங்க. மிக நிச்சயமாக இருக்கும் இல்லையா, அரசாங்கத்துக்கு தொடர்ந்து செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது அரசாங்கம் தனக்கு வேண்டிய செலவுகளை எங்கே, அந்த செலவுக்கான பணத்தை எங்கேருந்து எடுக்கும் அப்படின்னு பார்க்கணும், சரிங்களா? அரசாங்கத்தை ஏராளமான செலவுகள் இருக்குது, நமக்கே தெரியும். பல பேருக்கு ஊதியம் தர வேண்டியிருக்கிறது. அது இல்லாமல் அரசுடைய கடப்பாடுகள், லைபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் எதிர்கொள்வதற்கு, அதற்கு செலவு எதிர்கொள்வதற்கு நிதி வேண்டும். இதற்கான இந்த நிதியை எங்கிருந்து எடுத்துக்கொள்ளும், அது மிக முக்கியமானது. அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதற்கு ஒரு தனி நிதியம் வைத்திருக்கிறோம், ஒரு ஃபண்டு இருக்குது, சரிங்களா? கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்தியாவுடைய தொகுப்பு நிதியம், கன்சாலிடேட்டட் ஃபண்டு. இப்போது அரசாங்கம் செலவு செய்கிற ஒவ்வொரு பணத்தையும், ஒவ்வொரு ரூபாயையும் எங்கேருந்து எடுக்க முடியும்னு சொன்னால் கன்சாலிடேட்டட் ஃபண்டில் தான் எடுக்கவே முடியும். அதில் தான் எடுத்து செலவு செய்யும். ஆனால் இந்த கன்சாலிடேட்டட் ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த தொகுப்பு நிதியத்திலிருந்து அரசாங்கம் பணத்தை எடுப்பதாக இருந்தால் அதற்கு நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் வேண்டும், சரிங்களா? இது வரைக்கும் புரிஞ்சுப்போம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம், நிதியாண்டு மார்ச் 31ஆம் தேதியோட முடிய போகுது. ஏப்ரல் 1 புதிய நிதியாண்டு வரப்போகிறது. இது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒப்புதல் எது வரைக்கும் இருக்குன்னா மார்ச் 31 வரைக்கும் தான் இருக்குது. நாடாளுமன்றம் இது வரைக்கும் இந்த கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் கொடுத்தது மார்ச் 31 வரைக்கும் என்னெல்லாம் செலவு செய்யலாம் அப்படின்னு நாடாளுமன்றம் ஒப்புதல் கொடுத்து விட்டது. அதன் பிறகு ஏப்ரல் 1லிருந்து வரக்கூடிய அடுத்த சில நாட்களுக்கு, அடுத்த சில மாதங்களுக்கு, புதிய அரசு பொறுப்பேற்பதற்கு முன்பாக வரக்கூடிய சில நாட்களுக்கு அரசு செலவு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு தொகுப்பு நிதியத்திலிருந்து பணத்தை எடுத்தாக வேண்டும், நிதி எடுத்தாக வேண்டும். அதற்கு நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் வேண்டும். அந்த ஒப்புதல் பெறுகிற ஒரு முயற்சி தான் ஓட் ஆன் அக்கவுண்ட் அப்படிங்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுப்போம். ஸோ ஒரு முழு நீள நிதிநிலை அறிக்கை கிடையாது, ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜட் பட்ஜெட் கிடையாது. சரி, இந்த நிதிநிலை இது எந்த விதத்தை நிதிநிலை அறிக்கையிலும் மாறுபட்டதாக இருக்கும் அப்படின்னா, பொதுவாக எப்படி இருக்கும் ஓட் ஆன் அக்கவுண்ட் அப்படின்னா, இந்திய அரசுடைய வெவ்வேறு துறைகளுக்கு என்னெல்லாம் செலவு இருக்கும், அநேகமாக உத்தேச செலவாக தான் இருக்க முடியும். சரி, ஏன்னா வரப்போகிற மாதங்களுக்காக. அப்போது உத்தேச செலவுகள் எவ்வளோலாம் இருக்கும் அப்படின்னு போட்டு, இந்த இவ்வளோ உத்தேச செலவுகளாகும், இது இவ்வளோ இந்த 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 துறைக்காக இவ்வளோ நிதியை நாங்கள் எடுத்துக்கொள்ளப் போகிறோம் அப்படிங்கிறத எழுத்து வடிவில் கொடுத்து அதன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் பார்த்து விட்டு அதுக்கு ஒப்புதல் கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ தான் நிதியத்திலிருந்து பணம் எடுக்கவே முடியும். ஆக இந்த இப்போ வரக்கூடிய இந்த அறிக்கைங்கிறது என்ன அப்படின்னா, மத்திய அரசின் அல்லது இந்திய அரசின் துறைகளுக்கான மிக அத்தியாவசிய செலவுகளுக்கு தேவையான நிதியை பெறுவதற்கான ஒரு நடைமுறை, ஒரு ஏற்பாடு. அப்போது ஓட்ஸ் ஆன் அக்கௌண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த குறுகிய கால பட்ஜெட்டுங்கிறது it is more an arrangement than a statement. சரிங்களா? இது வந்து ஒரு ஏற்பாடு தான். அரசமைப்பு சட்டமே இப்படி ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறது. அதனால் முழு ஆண்டுக்குமான ஒரு நிதிநிலை அறிக்கையாக அல்லாமல் அடுத்த அரசு வந்து பதவி ஏற்று முழு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிற வரையிலான அந்த காலத்துக்கு தேவையான செலவுகளை சமாளிப்பதற்காக, அதுக்கு தேவையான நிதி எடுத்துக்கொள்வதற்காக இந்திய அரசாங்கத்துக்கு அங்கீகாரம் தருகிற ஒரு ஏற்பாடு தான் ஓட்ஸ் ஆன் அக்கௌண்ட். நல்லா வச்சுப்போம். சரிங்களா? இதில் பட்ஜெட் இல்லை, நல்லா புரிஞ்சுப்போம். அப்போ இந்த ஓட்ஸ் ஆன் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு மிக முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, பொதுவாக நமக்கு தெரியும் பட்ஜெட் விவாதம் நடக்கும் நாடாளுமன்றத்தில். சரிங்களா? ஒரு ஆண்டு அறிக்கை, அதாவது ஆண்டு பட்ஜெட் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு அதுதான் மிகப்பெரிய ஒரு செஷனாக இருக்கும் நாடாளுமன்றத்தில். Budget session is suppose to be the longest session. சரிங்களா? நீண்ட நாள் நடக்கும். தலை உறுப்பினர்களும் அவர்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவார்கள், துறை ரீதியாக விவாதங்கள் நடைபெறும், அதெல்லாம் இருக்கும். ஆனால் ஓட்ஸ் ஆன் அக்கௌண்ட் அப்படின்னு எதுவுமே இருக்காது. பொதுவாக விவாதமெல்லாம் இருக்காது. ஏன் அப்படின்னா இதில் பெரிய அளவில் புதிய திட்டங்கள் இருக்காது, புதிய நடைமுறைகள் எதுவும் கொண்டு வர முடியாது. இது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்தந்த துறைகளுக்கு ஏற்கனவே இவ்வளோ செலவாகி இருக்கிறது, இந்த செலவுக்கு வேண்டிய நிதியை நாங்கள் எடுத்துக்கொள்ளப் போகிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் அது இருக்கும். அதற்கு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துவிடும். அநேகமாக விவாதம் இருக்காது. நல்லா ஞாபகம் வச்சுப்போம். அப்போது நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், என்ன எதிர்பார்க்க முடியாது இந்த ஓட்ஸ் ஆன் அக்கௌண்ட்டில் அப்படின்னு பார்க்க போனால், பொதுவாக நிதிநிலை அறிக்கை அல்லது பட்ஜெட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த அறிக்கையில் என்னெல்லாம் சொல்லப்படுமோ, என்னெல்லாம் எதிர்பார்க்குறோமோ அதெல்லாம் பொதுவாக ஓட்ஸ் ஆன் அக்கௌண்ட்டில் இருக்காது. ஒவ்வொரு துறைக்கும் இவ்வளோ செலவாகிறது, இதற்கான ஒப்புதல் வேண்டும், அவ்வளோ மட்டும்தான் அதில் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. பொதுவாக அப்படி தான் இருக்கும். ஆனால் இது பொது தேர்தல் சமயம் என்பதனாலே ஒருவேளை அரசாங்கம் இது மாதிரி திட்டங்களை அறிவித்தால் அது செல்லுமா அப்படின்னா, அதுக்கெல்லாம் அரசமைப்பு சட்டம் ஒரு கட்டுப்பாடெல்லாம் விதிக்கலை, இதெல்லாம் மரபு சார்ந்த விஷயம்தான். பொதுவாக மரபு என்ன சொல்லுதுன்னா அதெல்லாம் இல்லை. ஓட்ஸ் ஆன் அக்கௌண்ட்டில் இந்த துறைக்கு இவ்வளோ பணம் வேணும், நிதி ஒதுக்குங்க அப்படின்னு நாடாளுமன்றத்தில் கேட்பாங்க. அது நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துவிடும், அத்துடன் முடிந்துவிடும். அதன் பிறகு விவாதமும் இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்படித்தான் பொதுவான நடைமுறை. இந்த ஆண்டும் இப்படிதான் நடைபெறுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.